டாடா மோட்டார்ஸ்ல இருந்து ஒரு பிசினஸ் அப்டேட் வந்திருக்கு. அவங்களோட கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட் அப்புறம் பேசஞ்சர் வெஹிக்கிள் செக்மெண்ட், இந்த ரெண்டு செக்மெண்ட்லயுமே டிசம்பர் மாச சேல்ஸ் டேட்டாவும் Q three financial twenty six sales டேட்டாவும் வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள் அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த டிசம்பர்ல மட்டுமே ஐம்பதாயிரத்துக்கும் மேல அவங்க வந்து வண்டி வந்து சேல் பண்ணியிருக்காங்க. இது லாஸ்டோட கம்பேர் பண்ணும்போது பதினாலு பர்சன்ட் கிட்ட இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே ஒட்டுமொத்தமா கியூ த்ரீ அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி எழுபத்தோராயிரம் வண்டி வந்து வித்திருக்காங்க. இது லாஸ்டோட கம்பேர் பண்ணும்போது இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள்லயே இவி செக்மெண்ட் அப்படின்னு தனியா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க இருபத்தி நாலாயிரக்கும் மேல வண்டி வந்து இந்த குவார்டர்ல சேல் பண்ணியிருக்காங்க. இது லாஸ்டோட கம்பேர் பண்ணும்போது ஐம்பது பர்சன்ட் ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இவில அவங்களோட சேல்ஸ் வந்து பிக்கப் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த டேட்டா நமக்கு சொல்லுது. அடுத்து கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட்க்கு நம்ம வந்தோம் அப்படின்னா அங்கேயுமே அவங்களோட சேல்ஸ் வந்து நல்லாவே வந்து பிக்கப் ஆயிருக்கு. டிசம்பர்ல நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வண்டி வந்து வித்துருக்காங்க. இது லாஸ்டோட கம்பேர் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர் த்ரீல ஒரு லட்சத்தி பதினையாயிரத்துக்கும் மேல கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வந்து அவங்க சேல் பண்ணிருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் வந்து லாஸ்ட் இயரோட கியூ த்ரீல அவங்களோட கமர்ஷியல் வெஹிக்கிள் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதோட passenger vehicle and commercial vehicle இது ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது டாடா மோட்டார்ஸ் டொமஸ்டிக் மார்க்கெட்ல அவங்களோட பொசிஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு வந்து தெளிவா காட்டுது. அது மட்டும் இல்லாம இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா இந்த கியூ த்ரீ ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி சிக்ஸ்ல டாடா மோட்டார்ஸ் ரெண்டாவது பெரிய கார் மேக்கரா வந்து உருவாயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து எப்பவும் போல மாருதி சுசுகி இருக்காங்க. ஆனா எப்பவுமே செகண்ட் பிளேஸ்ல ஹூண்டாயும் தேர்ட் பிளேஸ்ல மகேந்திராவும் இருப்பாங்க. இப்போ அந்த ரெண்டு கம்பெனிஸை பீட் பண்ணி டாடா மோட்டார்ஸ் செகண்ட் பிளேஸ்ல வந்து பிடிச்சிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் டாடா நெக்ஸான், அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா அவங்க லான்ச் பண்ண சைரா, இந்த ரெண்டு மாடல்லையுமே வந்து அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்சிருக்கு. ஸோ இதனால இந்த கம்பெனி அப்படிங்கிறது செகண்ட் லார்ஜஸ்ட் கார் மேக்கரா வந்து இந்த குவார்டர்ல உருவெடுத்திருக்கு.